வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இயக்குனர் மோகன்ஜி சுகிசிவத்தெல்லாம் விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு ஓப்பனாக ஒரு மேடையில் பேசுகிறாரு. arjunsampath சில மாதங்களுக்கு முன்பு தெரியுது, விஜய் சேதுபதியை எத்துறவங்களுக்கு பரிசு 1001 ரூபா பரிசு, விஜய் சேதுபதியை எத்தணும் அடிக்கணும் அப்படின்னு வன்முறையை தூண்டும் விதமாக பேசியிருக்கிறாங்க. இதற்கு நீதிமன்றம் இன்றைக்கி இப்படிலாம் பேசுகிறதுக்கு 4000 ரூபா அபராதம் போட்டிருக்கிறாங்க. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு ஜனநாயக நாட்டில் வெளிப்படையாக ஒரு பொது மேடையில் இவரை விட்டு வைக்கக்கூடாது, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அவங்கள விட்டுறலாம், அவங்கள மன்னிச்சிடலாம், பட் இவங்களெல்லாம் விட்டு வைக்கக்கூடாது, துரோகிகள் அப்படின்னு ஒரு பிரபலமான ஒரு ஆன்மீக பேச்சாளரை வந்து மிரட்டல் விடுற மாதிரி பேசியிருக்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து ஒரு நடிகரை பார்த்து எத்துவேன் குத்துவேன் அப்படின்னு பேசுகிறாங்க. இப்போ கோர்ட்டு இவர்களுக்கு அபராதம் தந்திருக்கு அப்படிங்கிற விஷயம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அர்ஜுன் சம்பத்துக்கு சொல்லியிருக்கிறாங்கிறதுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு ஜனநாயக விழுமியங்கள், ஒரு தார்மீக நெறி அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ நம்ம ஒரு ரொம்ப ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டியில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அரசியலமைப்பு சட்டம், மனித உரிமைகள், அடுத்தவருடைய தனிப்பட்ட உரிமைகளுக்கு மரியாதை, இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான சட்டங்கள் ஐநா அளவில் பேசுகின்ற ஒரு நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. இந்த உலகமே அப்படி தான் இருக்குது. அதுவும் இந்தியாங்கிறது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, மிகப்பெரிய ஜனநாயகவாதிகள் வாழ்ந்து மறைந்து உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக வாழ்ந்த நாடு. ஆனால் இந்த நாட்டில் இங்கே பாருங்கள், இப்போ சமீப காலமாக வெளிப்படையாக இந்த சாதியவாதிகளும் மதவாதிகளும் இவனை அடிப்போம், இவனை உதப்போம், இவனை விரட்டுவோம், இதை வந்து எப்படி சொல்கிறாங்க பாருங்க. அதாவது இந்த வலதுசாரி வெறுப்பு அரசியல் என்பது ஜனநாயகத்துக்கு எதிரானதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இப்போ நம்ம முதல்ல நம்ம sugisivam ஐயா விவகாரத்தை எடுத்துக்கோம். அவர் என்னங்க சொன்னார்? பழனி கோயில் தமிழர்கள் கோவில்னு சொல்லியிருக்காரு. இந்த மோகன்ஜிக்கு அதுவே புரியல. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் முருகனுக்கு எதிராக எதுவும் பேசலை. முருகனை பற்றி sugisivam ஐயாவை விட மரியாதைக்குரிய இயக்குனர் ஐயா மோகன்ஜி அவர்களே, sugisivam அவர்களோட ஒரு மேடையில் உங்களால் பேச முடியுமா? முதல் sugisivam ஐயா வரமாட்டார் உங்களோட பேசுறதுக்கு. முருகன் யார்? அறுபடை வீடுனா என்ன? முருகன் தமிழ் கடவுளா எப்படி ஆனார்? முருகன் யார்? சுப்பிரமணிய சுவாமி யார்? குமரன் யார்? வள்ளி மணாளன் யார்? இவங்கெல்லாம் ஒன்றா வேற வேறையா? இப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கே. முருகனை பற்றி வந்த இலக்கியங்கள் என்ன? வள்ளி திருமணம் என்ன? இதெல்லாம் குறித்து பகுதி பகுதியாக பிரித்து பகுத்தாய்ந்து பேசுவதற்கு sugisivam ரெடி. sugisivam ரெடி இல்லை. sugisivam இது குறித்து தான் நிறைய பேசியிருக்காரு. முருகன்ல இருந்து குறவன் குறத்தி ஆட்டத்தில் இருந்து அவருக்கு வந்து எல்லா இலக்கியங்களையும் ஆன்மீகத்தோடு தொடர்புபடுத்தி எப்படியெல்லாம் பேசணும், தமிழோடு தொடர்புபடுத்தி இதை எப்படி பேசணும் அப்படின்னு முருகன் யார் என்பது பற்றி சுகிசிவத்துக்கு நீங்கள் சொல்லித்தர வேண்டியதில்லை. அவர் ஏற்கனவே இதெல்லாம் பேசியிருக்கார். முருகன் குறித்து, சிவன் குறித்து, வைணவம் குறித்து, மால் வழிபாடு குறித்து, மால் வழிபாடுக்கும் இந்திரனுக்கும் உள்ள தொடர்பு குறித்து, மருத நிலத்திற்கும் விவசாயத்துக்கும் உள்ள தொடர்பு குறித்து, ஒவ்வொரு திணைக்கும் தமிழர் உணர்வுக்கும் தமிழர் மரபுக்கும் உள்ள தொடர்பு குறித்து, இன்றைய கார்ப்பரேட் உலகத்தில் சங்க இலக்கிய தொன்மங்கள் வரையும் அவரால் பேச முடியும். இன்றைய கார்ப்பரேட் உலகம் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு, இந்த கூட்டு குடும்பம்ங்கிறது எப்படி இருந்தது, இதற்கும் ஆன்மீகத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன, வடவர் ஆன்மீகம் வேறு, தமிழர் ஆன்மீகம் வேறு, இதில் நாம் எப்படி இதை புரிஞ்சுக்கணும்? மதவாதம் என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு. அவருடைய ஆன்மீகம் பெரியார் இயக்க மேடைகளில் அவரை ஏற்றுது. உங்களுடைய மதவாதம் ஆன்மீகம் பேசுபவரையே அடிக்க சொல்லுது, விரட்ட சொல்லுது, காலி பண்ண சொல்லுது, இவரை விட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுது. புரியுதுங்களா? சுகிசிவத்தினுடைய ஆன்மீகம் எங்க ஏற சொல்லுது? சமத்துவத்தை விரும்பிய பெரியார் மேடையில் ஏறுகிறார், இடதுசாரி மேடைகளில் ஏறுகிறார், ஆன்மீக பேச்சாளராக தான் ஏறுறாரு. அங்க போன உடனே அவர் ஒன்றும் சிவப்பு சட்டை போடல, கருப்பு சட்டை போடல. ஆனால் அவருடைய ஆன்மீகம் பேராசிரியர் சுபவியுடன் உட்கார வைக்குது, ஆசிரியர் வீரமணியுடன் உட்கார வைக்கிறது, இடதுசாரி தலைவர்களுடன் அவரை உட்கார வைக்குது. உட்கார்ந்துட்டு மக்களை எப்படி ஒற்றுமைப்படுத்துவது என்று பேச வைக்குது. ஏன்னா அவர் அந்த ஆன்மீகத்தில் எல்லாமே இருக்குன்னு நம்புறார். நீங்க பேசுவது ஆன்மீகம் கிடையாது, மதவெறி, சாதி வெறி. இதை தூண்டி விட்டு பேசுகிற உங்களுக்கு அவனை வெட்டு, இவனை மிதி, அவனை உத, அவனை உதச்சா பணம். இது என்ன நாடுங்க இது? இதென்ன காட்டுமிராண்டி காலமா? விஜய் சேதுபதியை ஒருத்தன் எத்துனா 1001 ரூபா அபராதமா இப்படி ஒருத்தர் அறிவிக்கிறாரு. arjunsampath தான் அதே மேடை மோகன்ஜி அவர்கள் அவருடைய அர்ஜுன் சம்பத்தருடைய இந்த இந்து மக்கள் கட்சி எழுச்சி மாநாடுன்னு எதில் நடத்தி அதில் வந்துக்கிட்டு sugisivam த்தை விட்டு வைக்கக்கூடாதுங்கிறாங்க. அப்போ இவங்க இயக்கம் நடத்துவதே, இவங்க கட்சி நடத்துவதே வன்முறையை தூண்டுவதற்காங்கிறது புரிஞ்சுக்கோங்க. இவங்க தத்துவமே இன்னொரு சமூகத்தினரை திட்டுவது, இன்னொரு மதத்தினரை அந்நியமாக பார்ப்பது, அல்லது திராவிட சமூக நல்லிணக்கத்தோடு பேசுகிறவங்க இடதுசாரி சிந்தனையாளர்கள் பிற தத்துவம் உடையவர்களை பார்த்து கேவலமாக பேசுறது. இதுதான். பழனி முருகன் கோவில் ஒரு போகர், அங்கே சித்தர்லாம் இருந்தாங்க, புலிப்பாணி சித்தர்னு ஒருத்தர் இருந்தார், அது முருகன் கோயில் கீழே இருக்குங்கிறது sugisivam ஐயா இல்லை, நானே கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம ஒன்றும் பெரிய ஆன்மீக அறிவுடையவர்கள் கிடையாது, எனக்கே அது தெரியும். புலிப்பாணி சித்தர்னு ஒருத்தர் இருந்திருக்காரு, அங்கே வந்து அந்த புலிப்பாணி சித்தர்களுடைய வம்சாவளியினர் தான் அங்கே வந்து அந்த பண்டாரம் சொல்லக்கூடிய வகையினர் தான் அங்கே வந்து பூஜை செஞ்சாங்கன்னு நான் படிச்சிருக்கிறேன். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அந்த கோவிலுக்கு பாத்தியம் உடையவர்கள் என்று ஒரு வரலாறும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது திருமலை நாயக்கர் காலத்தில் இங்கே வந்த ராமப்ப ஐயருங்கிற ஒரு தெலுங்கு பிராமணர் அங்கே வந்தவர், இங்கே எப்படி ஒரு பூணல் போடாத ஒருத்தர் பூசாலியாக இருக்கலாம், ஒரு தமிழர் எப்படி இங்கே பூசாலியாக இருக்கலாம், நான் பூணல் போட்டவன்ட்ட தான் வாங்குவேன்னு சொல்லி திருமலை நாயக்கர் காலத்தில் சொல்லி அது மாற்றி அன்றிலிருந்து தமிழர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். தேவேந்திர குல வேளாளர்களோ அங்கே உள்ள பண்டாரங்களோ வெளியேற்றப்பட்டு அந்த சித்தர் மரபு போய் அது ஒரு ஆரிய மரபு போய் சமஸ்கிருதமயமாக்கி இன்று வரை பழனி கோயில் சமஸ்கிருதமயமாக்கிறது என்பது அடிப்படை பழனி கோயில் வரலாறு தெரிஞ்சவங்ககிட்ட உண்டு. முடிந்தால் இந்த வரலாறை படித்து நீங்கள் மாற்றுங்க, இது இல்லைன்னு சொல்லுங்க, இல்லை இது இப்படித்தான் சொல்லுங்க. அதை விட்டு முருகன் ஒரு சித்தர், முருகன் ஒரு போகர் அப்படின்னு ஒரு வரலாற்று பூர்வமாக பேசுகின்ற ஒரு ஆன்மீக ஆய்வாளரை இனி விட்டு வைக்கக்கூடாது என்று பேசுவதெல்லாம் வன்முறையின் உச்சம். தனிப்பட்ட முறையில் கருத்துக்களோடு விமர்சிக்கலாங்க. இப்போ மோகன்ஜியோட கருத்தோ அர்ஜுன் சம்பத்தோட கருத்தோ எனக்கு மாறுபட்டால் கருத்துக்களோட விவாதிக்கலாம். அவர் இங்கே உட்காந்து நான் உட்காந்து, அதுதான் ஜனநாயகம். உன்னை விட்டு வைக்க மாட்டேன், உன்னை அடிப்பேன், உனக்கு ஒரு நாளை உன்னை அடியே உன்னை என் தலையை கொண்டு வர்றவனுக்கு இவ்வளோடா அப்படின்னா இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர்கள் ஊர் நாட்டாமையெல்லாம் தாண்ட வேலை பார்க்குற கூலியால் தூண்டி விடுவாங்க. டேய் நீங்கள் மட்டும் அவனை கொன்னுட்டீங்க, நீதான்டா இந்த லேண்டு ஃபுல்லாக அவனை எழுத்தாண்டா நிலம் ஃபுல்லாக அப்படின்னு இந்த பழைய படங்கள்லாம் பார்ப்பீங்க. அப்போ அப்படி ஒரு கட்ட பஞ்சாயத்து நாட்டாமை மனநிலையில் தான் இவர்கள் இருக்கிறார்களே ஒழிய முதிர்ச்சி பெற்ற ஜனநாயக மனநிலையில் இவர்கள் இல்லை என்பது அப்பட்டமாக தெரியுது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது இவர்கள் அனைவருமே அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக சிந்திக்கக்கூடியவர்களாக தான் இவர்களுடைய மனநிலையே இருக்குது. இவர்களுக்கு இந்த மாடர்ன் எராவே தெரியாது, இந்த நவீன உலகமே தெரியாது. இவர்கள் எல்லாருமே பழமைவாதிகளாகவும் பழமையை விரும்புபவர்களாகவும் பிற்போக்குத்தனத்தை விரும்புபவர்களாகவுமே இருக்கிறாங்க. அதான் அந்த இது இவர்களுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வருது. இன்னொரு புறம் விஜய் சேதுபதியை எத்த சொல்கிறது, இதெல்லாம் டார்கெட் பண்ணி அடிக்கிறது. விஜய் சேதுபதி வந்து ஏதோ ஷூட்டிங்க்கு மதுரை விமான நிலையமாக இங்கே இறங்கி வந்தப்போ யாரோ ஒருத்தர் கை கொடுத்து தேசிய விருதுக்கு வார்த்துங்கிறார். அவர் வந்து தேசியமா அப்படின்னு கேட்டிருக்காரு. என்ன அவர் பேசுறது கேட்காம விஜய் சேதுபதி திருப்பி கேட்டிருக்காரு, ஓ தேசியத்தை இழிவுபடுத்துறியா அப்படிங்கிறது. தேவர் குரு பூஜைக்கு வந்தியா, குரு பூஜைக்கு வந்தியா, என்ன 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 குரு அப்படின்னு கேட்டிருக்காரு. ஓஹோ தேவர் குரு பூஜையை அவமானப்படுத்துறியா? எவ்வளோ நகைச்சுவை பாருங்க. ஒரு நடிகர், அவர் ஒரு செலிபிரிட்டி, அவர் இறங்கி வந்துக்கிட்டு இருக்காரு. திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்து பேசி குருங்கிறது, அப்புறமேட்டு ஜெயந்திங்கிறது, தேவை இது தேசியங்கிறது, அவர் உடனே இது என்ன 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 சொல்கிறீங்கன்னு கேட்பாரா இல்லையா? அவர் ஒன்றும் குரு பூஜைக்கு வரலை, அவர் ஏதோ ஷூட்டிங் வந்திருக்காரு. அவர் ஷூட்டிங் முடிச்சுட்டு அங்கே ஃபாரின் போகணுமா, சென்னையில் ஷூட்டிங்கா, அடுத்து என்ன படம், இந்த மைண்ட் செட்டில் வந்திருக்கிறவரை வீம்புக்குன்னே ஏதோ ஒன்று பேச வச்சு ஓ எங்களை அவமானப்படுத்துறியா அப்படி மாதிரி பேசி அவர் அடிச்சா பணம் அப்படின்னு சொல்ல வைப்பதெல்லாம் எவ்வளோ வன்மம் பாருங்க. விஜய் சேதுபதி எந்த இடத்துலையும் வந்து தேவரை பற்றி இழிவுபடுத்தியெல்லாம் பேசலை. இவங்களா போய் வம்புழுத்து ஒரு கேள்வி கேட்டு அவர் திருப்பி என்னன்னு கேட்ட உடனே ஓ அவரே இழிவுபடுத்துறியா அப்படின்னு. அதாவது இவங்கெல்லாம் இதை வார்த்தைகளை பிடிச்சிட்டு தொங்குறது. இப்போ முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசினா ஒரு தூண்டி விட்டு அங்கே உள்ள முக்குலத்தோர் மத்தியில் ஒரு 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 எதிர்ப்புண அரசியலை கொண்டு வரலாங்கிறாங்க. ஏன்னா இப்போ முக்குலத்தோர் மக்கள்லாம் arjunsampath சொல்கிறத கேட்குற அளவுக்குலாம் இல்லை. அவங்களுக்கு அரசியல் வரலாறு தெரியும். முக்குலத்தோர் சமுதாய மக்களுக்கு ஃபார்வர்டு பிளாக்னா என்னன்னு தெரியும். மூக்கையா தேவருக்கும் திமுகவுக்கும் உள்ள தொடர்பு தெரியும். மூக்கையா தேவருக்கும் அறிஞர் அண்ணாவுக்கும் உள்ள தொடர்பு தெரியும். அறிஞர் அண்ணாவை முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்த போது யார் இருந்தார், மூக்கையா தேவர் தான் அங்கே இருந்தாருங்கிறது தெரியும். மூக்கையா தேவர் உசிலம்பட்டில் இருந்தார்னா நான் போண்டி கேண்டிடேட்டை நிறுத்த மாட்டேன் என்று சொன்ன எம்ஜிஆர் ஒரு திராவிட கட்சி தலைவர்னு அவங்களுக்கு தெரியும். 1967 அண்ணாவுடன், 71 கலைஞருடன், 77 திமுகவுடன் கலைஞருடன் தொடர்ச்சியாக திமுகவுடன் கூட்டணி வச்ச கட்சி ஃபார்வர்டு பிளாக் அப்படிங்கிறது உங்களுக்கு முக்குலத்தோர் மக்களுக்கு நல்லா தெரியும். ஃபார்வர்டு பிளாக் வரலாறு தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும், முக்குலத்தோர் மக்களுக்கும் தெரியும். அதனால் அர்ஜுன் சம்பத்துக்கு தான் ஃபார்வர்டு பிளாக்னா என்ன, மூக்கையா தேவர்னா என்ன, முத்துராமலிங்க தேவர்னா என்னன்னு தெரியல. மூக்கையா தேவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரி என்ன நீங்கள் படிச்சீங்கன்னா அவர் இங்கே இவர்கள் விமர்சிக்கின்ற திராவிட கட்சிகளுடன் எந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தார், arjunsampath விமர்சிக்கின்ற கம்யூனிஸ்டுகளுடன் மூக்கையா தேவர் எந்த அளவுக்கு ஆதரவு நிலைப்பாடில் இருந்தாங்க, அந்த காலகட்டத்தில் அவங்க ரெண்டு பேரும் என்னென்ன விஷயங்களை இணைந்து செயல்பட்டாங்க, இந்த வரலாறுலாம் அர்ஜுன் சம்பத்துக்கு தெரியாது. வரலாற்றில் தட்டையாக ஒரு சிலத்தை எடுத்துக்கிட்டு தேவருக்கும் திராவிட இயக்கத்துக்கும் ஆகாது, பெரியாருக்கும் உங்களுக்கு தேவர் கட்சிக்கு ஆகாது, இப்படின்னு வரலாற்றின் ஒரு சில பக்கங்களை எடுத்து அப்படியே போட்டு பிரச்சாரம் செஞ்சு அந்த மக்கள்கிட்ட ஜாதி உணர்வை தூண்டி விடலாம்னு நினைக்கிறீங்க. இது அந்த காலம் இல்லை. இன்றைக்கி எல்லாருக்கும் வரலாறு இருக்குது, எல்லாருக்கும் புத்தகம் இருக்குது. நீங்கள் அடிச்சு விடுறதெல்லாம் நம்ப மாட்டாங்க.
அதனால் ஃபார்வர்டு பிளாக் வரலாறு என்ன, முத்துராம தேவர் வரலாறு என்ன, மூக்கையா தேவர் வரலாறு என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். முக்குலத்தோர் மக்களெல்லாம் நீங்கள் ஏமாற்ற முடியாது. இப்படி தூண்டி விட்டு உன்னை விஜய் சேதுபதியை திட்ட வச்சு இவங்க பாருங்களேன், மக்கள் பிரச்சனையை பேசவே மாட்டாங்க. இந்த அர்ஜுன் சம்பத்தாக இருக்கட்டும், மோகன்ஜியாக இருக்கட்டும், விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், இன்றைக்கி டேக்ஸ் பிரச்சனையாக இருக்கட்டும். இன்றைக்கி முக்குலத்தோருக்கும் விலைவாசி பிரச்சனை இருக்குது, முக்குலத்தோருக்கும் வயிறு இருக்குது, முக்குலத்தோருக்கும் அந்த இன்கம் டேக்ஸ் பிரச்சனை இருக்குது. அதை பற்றி இவங்க பேச மாட்டாங்க. சும்மா ஏதாவது இந்த அடையாளங்களை பிடிச்சிக்கிட்டு ஐயோ இவர் இப்படி பண்ணிட்டார், ஐயோ அப்படி பண்ணிட்டாருன்னு தூண்டி விடுகின்ற அரசியலை தான் இவர்கள் செய்வார்களே ஒழிய ஆரோக்கியமான அரசியலை எந்த சமூக மக்களுக்கும் எந்த மதத்தினருக்கும் செய்ய மாட்டாங்க. இந்து மதத்துக்கு செய்ய மாட்டாங்க, தேவர் சமூகத்துக்கு செய்ய மாட்டாங்க, வன்னியர் சமுதாயத்துக்கு அந்த மக்களை நீங்கள் வஞ்சித்து கொண்டிருக்கிற டெல்லியை நோக்கி கேள்வி கேட்க மாட்டாங்க. பெரும்பாலான இப்போ பெரும்பான்மையான சமூகம் இருக்க வன்னியர்கள் தேவர்கள் பெரும்பான்மை தானே, அவங்க கொடுக்குற டேக்ஸை வச்சு தானே டெல்லி நம்மளை வஞ்சிக்குது. அந்த டேக்ஸை திருப்பி கொடுக்கணும்ல, டேக்ஸ் யார் கொடுக்குறா? இந்த மாதிரி கேள்வியை கேட்க சொல்லுங்க. இந்துக்களின் வரி பணத்தை சுரண்டுகிற அரசுன்னு பேச சொல்லுங்க, பேச மாட்டாங்க. ஒன்றுமே இல்லாத பிரச்சனையே இல்லாமல் ஏதாவது ஒன்றை பேசி வன்முறையை தூண்டி அவனை அடி இவனை உத இவனை இல்லாமல் ஆக்கு என்று தான் இவர்கள் தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கிறார். arjunsampath போன்றவர்களுக்கெல்லாம் வரலாறு தெரியல. மூக்கையா தேவர் அவர்களுடைய மகன் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இணைந்து மதுரை மேயர் தேர்தலில் போட்டியிட்டார். போட்டியிடுகிற அளவுக்கு அந்த கேண்டிடேட்டெல்லாம் அறிவிச்சாங்க. அவர் பேர் வந்து மூக்கையா பசும்பொன் அவர்கள். இதெல்லாம் வரலாறு. நான் சொல்கிறதெல்லாம் வரலாற்றில் ஆதாரத்திலேருந்து பேசுகிறேன், ஆதாரத்துடன் பேசுகிறேன். நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா ஃபார்வர்டு பிளாக்கு படிச்சு கேட்டு பாருங்கள். மூக்கையா தேவர் அவர்களுக்கு கச்சத்தீவு போராளி என்று ஒரு பட்டம் கொடுத்து அவருக்கு நினைவேந்தல் செலுத்தணும்னு மதுரையில் பெத்தானையபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் மீட்டிங் நடத்தினாங்க. அர்ஜுன் சம்பத்துக்கு இதெல்லாம் தெரியாது. அர்ஜுன் சம்பத்துக்கு விடுதலை சிறுத்தைகள்னா எதிரி, அவங்களாம் தேவர் சமூகத்துக்கு எதிரியும் பிரச்சாரம் செய்வாங்க. ஆனால் மூக்கையா தேவருக்கு கச்சத்தீவு போராளின்னு ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தினது விடுதலை சிறுத்தைகள் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவருடைய பையன்லாம் அந்த கட்சியில் இருந்தார். இப்போ அவர் தவறிட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ அவர் எங்கே இருக்காரு தெரில அவர். அப்போ இந்த வரலாறெல்லாம் இவங்களுக்கு வந்து எதுவுமே தெரிவது கிடையாது, வரலாற்றை சொல்வதும் கிடையாது. பொத்தாம் பொதுவாக திராவிட கட்சிகளுக்கும் தேவருக்கும் எதிரி, கம்யூனிஸ்டுகளுக்கும் தேவருக்கும் எதிரி, விடுதலை சிறுத்தைகளுக்கும் தேவருக்கு எதிரி, இப்படி சாதி பகைமையை தூண்டிவிட்டு இவங்க வந்து குளிர் காயலாம் என்று தான் நினைக்கிறார்கள். ஆனால் இனிமேல் அந்த பப்பெல்லாம் வேகாது. மக்கள் படிக்கிறாங்க, எல்லா சமூக மக்களுக்கும் வரலாறு தெரியும். நீங்கள் தேவர் சமூகத்தையோ தலித் சமூகத்தையோ வன்னியர் சமூகத்தையோ அப்படி தூண்டி விட்டு உங்கள் திராவிடத்தால் விழுந்தோம், இடதுசாரிகள் நம்மளை அடித்தாங்க அப்படின்னு சொல்லி, தலித்துகள் தான் உங்கள் எதிரி, இப்படியெல்லாம் சொல்லி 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 சண்டை மூட்டி பகை மூட்டுகின்ற உங்களுடைய பிளவுவாத பிரிவினவாத வெறுப்பு அரசியலை மக்கள் தண்டிப்பார்கள். இன்றைக்கி கோர்ட்டு கொடுத்துருக்க அபராதெல்லாம் சாதாரணம். மக்களே உங்களை புரிஞ்சுக்கிட்டு வர்றாங்க. உங்களுடைய எந்த அரசியலும் இன்றைய இளைஞர்களிடம் எடுபடாது. இதெல்லாம் ரொம்ப பூமர்த்தனமான அரசியல்னு இளைஞர்கள் இடக்கையால் தள்ளிட்டு போயிடுவாங்க. நீங்கள் எந்த சமூகத்து இளைஞரை தூண்டி விட பார்க்குறீங்க, இந்துவை வா தேவர் சமூகத்து இளைஞனே வாங்குறீங்க, அந்த சமூகத்து இளைஞர்லாம் உங்கள்கிட்ட ஏமாந்து போகிற அளவுக்குலாம் முட்டாள் கிடையாது. அவங்களாம் உங்களுடைய பேச்சுக்கள் யாரையும் உங்கள் பேச்சை கேட்குற அளவுக்கு அங்கே அந்த சமுதாயம் இருக்குது.
மூக்கையா தேவரே அந்த காலத்தில் படித்தவர், முத்துராமலிங்க தேவரே அந்த காலத்தில் படித்தவர். அதனால் உங்கள் பின்னால் அணிவகுக்கிற அளவுக்கு கிடையாது. உங்களுடைய விருப்ப அரசியலை பண்ணுகிற அளவுக்கு அந்த மக்கள்லாம் ஏமாந்து போக மாட்டாங்க. நீங்கள் அந்த மக்களெல்லாம் டார்கெட் பண்ணி இந்த மாதிரி பிரச்சாரம் எதுவும் இனி எடுபடாது அப்படிங்கிறத பழமைவாதிகளாக இருக்கிற உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். மோகன்ஜி போன்றவர்கள்லாம் இளைஞர்களை தவறாக வழி நடத்துறது, வன்முறை தூண்டுவது போன்ற விஷயங்களை தயவு செய்து விடுத்துட்டு ஆரோக்கியமாக அந்த மக்களுக்கு என்ன நல்லது செய்யலாம், எப்படி படிக்க வைக்கலாம், இடஒதுக்கீடு உரிமை, இது மாதிரியான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்வது தான் பலன் அளிக்குமே ஒழிய இது மாதிரி தூக்கிடுவேன், காலி பண்ணிடுவோம், இல்லாமல் ஆக்கிடுவோன்லாம் பேசுவதெல்லாம் இனி வரப்போகிற இளைஞர்களுக்கு பழைய, அதாவது மிகப்பெரிய பூமராக இருக்காங்கப்பா இவங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டே இருப்பாங்க. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், கல்வி போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க.